Anaikatti sholayur பிரதான சாலையில் இயற்கையால் சூழப்பட்ட அழகிய இடத்தில் உருவாகிக் கொண்டிருக்கிறது இந்தியாவின் முதல் பிரிக்கப்படாத நிலப்பங்கு கொண்ட UDS DTP அங்கீகரிக்கப்பட்ட பண்ணை நிலத்திட்டம் penta greens. இங்கே ஒரு சென்ட் நிலத்தின் விலை 4,75,000. சிறப்பு சலுகையாக ஒரு சென்டின் விலை 4,50,000 மட்டுமே. பென்டா கிரீன்ஸில் நீங்கள் பெறப்போகும் வசதிகள்: கிளப் ஹவுஸ், சமையலறையுடன் கூடிய மாநாட்டு மண்டபம், 24 மணி நேர CCTV கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு அலுவலகம், அரசு EB வசதி, சூரிய சக்தி தெரு விளக்குகள், போர்வெல் மற்றும் குடிநீர் இணைப்பு, சோலார் வேலி, 23 அடி அகலமான கான்கிரீட் சாலை, குழந்தைகளுக்கான அழகான பூங்கா, மேலும் முழுமையான வடிகால் வசதி. ஏன் பென்டா கிரீன்ஸில் நிலம் வாங்க வேண்டும்? DTP அங்கீகரிக்கப்பட்ட நம்பகமான திட்டம், முக்கியமான அமைதியான இயற்கை சூழல், UDS உடன் தரமான அம்சங்கள், பாதுகாப்பும் உயர்ந்த வாழ்க்கை தரமும் மற்றும் முக்கியமாக இது ஒரு சிறந்த முதலீட்டு வாய்ப்பு. அதிக வருமானம் கிடைக்கும் பொக்கிஷமான நிலம். penta greens, உங்கள் கனவு நிலமும் உங்கள் எதிர்கால முதலீட்டும் ஒரே இடத்தில்.